பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். எனக்கு அதுல ஒத்த ரூபா வேணா, மீடியா முன்னாடியே சொல்றேன். என் பொண்ணு பேர்ல எத்தனையோ அனாதை குழந்தைங்க எல்லாம் படிக்கணும். ஸ்ரீமதி அவ பணத்துல நாங்க இத்தனை பேர் படிக்கிறவங்க படிக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும். அவங்க திரும்ப எனக்கு கொடுக்குற சொத்தை சம்பாரிச்சுக்கலாம்.
அது நாங்க சிவகாசி வரைக்குமே எல்லா விஜய் சார் படம் செலெக்ஷனுக்கும் நாங்க போயிருக்கோம். போகும்போது தங்கச்சி கேரக்டர்னும் போது இந்த மாதிரி சின்ன வயசுலயே பண்ண மாட்டேன்ட்டாங்க. நான்
சிவகாசி படத்துக்கு விஜய் சார் அந்த சைல்ட்ஹுட் தங்கச்சி கேரக்டருக்கு ஆடிஷன் போனேன். கேட்டுட்டு எல்லாமே ஓகே சீன் சொன்னாங்க. சீன் சொல்லும் போது தங்கச்சின்னோடனே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போவே எனக்கு, ஏன்னா விஜய் சார் குழந்தையில இருந்தே எனக்கு அவரை டிவியில பார்க்கும்போதே எனக்கு அவர் மாமா மாமான்னு தான். ஸோ மாமான்னு கூப்பிட்ட ஒருத்தரை அது சின்ன வயசாகட்டும் இல்லை பெரிய வயசாகட்டும் என்னதான் இருந்தாலும் படத்துல விஜய் விஜயா தானே காமிப்பாங்க. ஸோ அதுல தங்கச்சியை நான் பண்ண மாட்டேன்றதுனால அந்த படம் பண்ணாம வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நாங்களே நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிக்கலன்னா நான் பண்ண மாட்டேன். அது என்னவாகட்டும், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, எனக்கு பிடிக்காத விஷயத்த நான் எப்பவுமே பண்ண மாட்டேன். அதில் நான் ரொம்ப அடமண்ட்டாக இருப்பேன். பிடிவாதம் ரொம்பவே ஜாஸ்தி. மம்மி எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணாலும் கூட எனக்கு பிடிக்கலன்னா நான் அது எப்பவுமே அது நோ தான். ஸோ அந்த அந்த விஷயத்துல அந்த காரணம் கூட இருக்கலாம்.
இப்ப ஒரு டேரக்டர் சார் எங்க வீடு தேடி வந்து கதை சொல்றதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க. வந்து கதை சொன்னாரு. அதுல 2 ஹீரோயின் சொன்னாரு. எங்களுக்கு 2 ஹீரோயின் சப்ஜெக்ட் வேணாம், ஒரே ஒரு படம் ஹீரோயின் பண்ணாலும் single heroine national award subject சொல்லுங்க. நீங்க இந்த படம் பண்ணி முடிச்சிருங்க. செகண்ட் நீங்க படம் பண்ணும்போது உங்களுக்கு மனசு இருந்து என் பிள்ளைக்கு ஹீரோயின் வாய்ப்பு கொடுப்பீங்கன்னா அப்ப சொல்லுங்க, நான் வந்து பண்றேன்னு சொல்லிட்டேன். சமந்தா மேம் ஒரு படம் பண்ணாங்க, 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க. நீங்க மனிஷா அது மாதிரி நடிக்க வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன சேலரி கேட்குறீங்களோ நான் அதை கொடுக்குறேன். நான் சொன்னேன், சமந்தா மேமும் ஹீரோயின் தான், என் பொண்ணும் ஹீரோயின் தான், அவங்க 5 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்கன்னா எனக்கு 4 கோடி ரூபாய் சம்பளம் தருவீங்களான்னு கேட்டேன்.
பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். எனக்கு அதுல ஒத்த ரூபா வேணா, மீடியா முன்னாடியே சொல்றேன். என் பொண்ணு பேர்ல எத்தனையோ அனாதை குழந்தைங்க எல்லாம் படிக்கணும். ஸ்ரீமதி அவ பணத்துல நாங்க இத்தனை பேர் படிக்கிறவங்க படிக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும். அவங்க திரும்ப எனக்கு கொடுக்குற சொத்தை சம்பாரிச்சுக்கலாம்.
என் பொண்ணும் ஹீரோயின் தான், அவங்க 5 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்கன்னா எனக்கு 4 கோடி ரூபாய் சம்பளம் தருவீங்களான்னு கேட்டேன்.
பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். எனக்கு அதுல ஒத்த ரூபா வேணா, மீடியா முன்னாடியே சொல்றேன். என் பொண்ணு பேர்ல எத்தனையோ அனாதை குழந்தைங்க எல்லாம் படிக்கணும். ஸ்ரீமதி அவ பணத்துல நாங்க இத்தனை பேர் படிக்கிறவங்க படிக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும். அவங்க திரும்ப எனக்கு கொடுக்குற சொத்தை சம்பாரிச்சுக்கலாம்.
கொடுக்குறேன் நான். இப்போ 2 கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுங்க, 2 கோடி ரூபாய் எத்தனை நாள் ஷூட்டோ அந்தபடி கால்குலேட் பண்ணி கொடுங்க. நீ அதோட எனக்கு சினிமா வேண்டாம், இந்த 4 கோடி ரூபாய், அந்த 4 கோடி ரூபாயில நான் 1 கோடி ரூபாய் உங்க டேரக்டருக்கே கொடுத்தேன். அவர் சொன்ன என் ப்ரொடியூசர் வந்து அவங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸாக தான் படம் ப்ரொடியூஸ் பண்றாரு, நான் கதையெல்லாம் சொல்லிட்டேன், பாப்பா ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிட்டு இவங்க தான் பண்ணாங்க, ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், நீங்க எனக்கு 2 கோடி ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறீங்கன்னா எங்களுக்கு 8 பர்சனாலிட்டிஸ் லைஃப்ல இருக்காங்க, எப்பவுமே எங்களுக்கு பிள்ளை படிக்கணும்னு ஹெல்ப், அவங்களுக்கு 1 கோடி ரூபாய் அவங்க எனக்கு இமயமலை அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
நான் பண்றது கடுகு அளவு தான். மீதி 1 கோடி வந்து என் பிள்ளைக்கு படிப்புக்கு ஃபீஸு, ஆசைப்படுற வீடு, காரு. 2 கோடி இருக்கு பேலன்ஸ் நீங்க கொடுக்குற பேமெண்ட். அதில் 1 கோடி ரூபாய் 10 ஏழை பிள்ளைங்களை படிக்க வைப்பேன், 5 ஏழை பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். 1 கோடி ரூபாய் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றேன். இதோட எங்க சினிமா பயணம் முடிஞ்சிருச்சு. என் பிள்ளை கலெக்டர். இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் உண்மையிலேயே அந்த படம் பண்ணுவாரா இல்ல உப்மா டைரக்டரா? நான் அவர்கிட்டயே நிறைய தடவை கேட்டேன், வாயில தான் வடை சுடுவீங்களா இல்ல உண்மையிலேயே இதை செய்வீங்களா, செயலாக்கம் பண்ணுவீங்களா? ப்ரொடியூசர் ரெடியா இருக்காரு, கதை ரெடியா இருக்கு, heroine ready, hero ready. ஆனா கலெக்டர் படிக்கிற பிள்ளைய நான் இப்படி நடிக்க வைக்கணுமான்னு எல்லாம் சொல்லி ஓகே பண்ணிட்டு தானே எல்லாம் பேசியிருக்கீங்க, பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் மேம். இது எவ்வளவு தொலைவுக்குன்னு தெரியாது.
பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். எனக்கு அதுல ஒத்த ரூபா வேணா, மீடியா முன்னாடியே சொல்றேன். என் பொண்ணு பேர்ல எத்தனையோ அனாதை குழந்தைங்க எல்லாம் படிக்கணும். ஸ்ரீமதி அவ பணத்துல நாங்க இத்தனை பேர் படிக்கிறவங்க படிக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும். அவங்க திரும்ப எனக்கு கொடுக்குற சொத்தை சம்பாதிச்சுக்கலாம். என் பிள்ளை எனக்கு எப்படியுமே சம்பாதிக்க முடியாது.